மதுவில் தள்ளாடக்கூடிய இளைஞர்கள், போதைப் பொருட்களுக்கு அடிமையான இளைஞர்கள், சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள், காதல் என்ற பெயரிலே கண்டவர்களோடு படிதாண்டக்கூடிய சில இளம்பெண்கள், இவங்கெல்லாம் சீரழிவதற்கு என்ன காரணம்? அந்த இளைஞர்கள் யாரை நேசிக்கிறார்கள்? சினிமா கூத்தாடிகளை நேசிக்கிறார்கள். அந்த சினிமா கூத்தாடியை பார்த்து நான் எல்லா நற்பண்புகளையும் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய ஒருவனை காட்ட முடியுமா? நான் சினிமா கூத்தாடியை பார்த்து தான் நான் புகைப்பிடிப்பதில்லை, நான் தண்ணி அடிப்பதில்லை, நான் என்னுடைய தாயை சரியாக கவனிக்கின்றேன் என்றைக்காவது ஒரு நாளைக்கு நல்ல விஷயத்தை ஏதாவது ஒரு படத்துல சொன்னதை வச்சு செய்வானே தவிர மனிதனை மிருகமாக்கக்கூடியதுதான் இந்த சினிமா கலாச்சாரம். ரோட்டில் செல்லக்கூடிய பெண்களை எல்லாம் தவறான பார்வை பார்க்க வைக்கக்கூடியதான் சினிமா கலாச்சாரம். அன்போடு வளர்த்த பிள்ளைகளை கண்டவனோடும் ஓடி செல்லக்கூடிய கலாச்சாரத்தை உண்டாக்கியதுதான் இந்த சினிமா கலாச்சாரம். ஒரு வீதியிலே வாகனத்தில் செல்லும் பொழுது பொதுமக்கள் வருகிறார்கள், பெண்கள் வருகிறார்கள், முதியவர்கள் வருகிறார்கள், சின்ன குழந்தைகள் வருகிறார்கள். சரியான வேகத்தில் செல்ல வேண்டும் என்பதை மீறி தலைதெறிக்க வாகனத்தை ஓட்டி செல்லக்கூடிய பெருமை பிடித்த இளைஞர்களை உண்டாக்கியது இந்த சினிமா கலாச்சாரம். ஒரு பொதுவெளியில் செல்லும் பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் எல்லோரும் நம்மை பார்க்கிறார்கள் என்ற கூச்சம் இல்லாமல் பொதுவெளியை ஆபாசமாக மாற்றக்கூடிய கலாச்சாரத்தை உண்டாக்கியதுதான் இந்த சினிமா கலாச்சாரம். ஒக்க சிரிச்சா வெக்கம் சொல்லுவாங்களா இல்லையா? ஒட்டுமொத்த சமூகம் சீரழியும் பொழுது எந்த ஒரு அசிங்கமும் அசிங்கம் என்றே தெரியாத ஒரு கூட்டத்தை உண்டாக்கியது இந்த சினிமா கலாச்சாரம். அப்ப இந்த சினிமா கலாச்சாரத்தில் வீழ்ந்து விட்ட இளைஞர்களோடு ஒன்று சேரும் போது அவருடைய குடும்பம் சீரழியுமா இல்லையா?